அதன் பிறகு நம்மால் அதை சரி செய்யக்கூட முடிவதில்லை. சிறு சிறு பிரச்சனைகளை அங்கங்க சரி பண்ணணும். குறிப்பாக அடிமட்ட அளவுல சமுதாயத்தினுடைய அடிப்படை நல்ல மனிதர்கள் அங்கே இருக்கும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகளை தங்களுடைய பிரச்சனையாக பார்த்து கொள்வார்கள் என்பது நம்முடைய நோக்கம். அது விவசாயத்தில் இருக்கலாம், கல்வியில் இருக்கலாம், பொருள் இல்லாதவர்களுக்கு பொருள் கொடுப்பதில் இருக்கலாம். இது எல்லாம் கூட ஒரு அடிப்படை மாற்றமாக செய்ய ஆரம்பிக்க வேண்டும் என்கின்றதற்காக இந்த அறக்கட்டளை ஆரம்பித்து அரவக்குறிச்சியில, அதன் பிறகு கிளை அமைப்பாக தென்னிலை, கரூர், அதன் பிறகு பரமத்தி வேலூர், ராசிபுரம், தாராபுரம், இன்று நம்முடைய பல்லடத்துல Wetheleaders அறக்கட்டளை உதயமாக இருக்கிறது. நம்முடைய ஐயா அங்க இருக்கிறாங்க, வள்ளுவர் ஆர்ட்ஸ் காலேஜினுடைய ஐயா அங்க இருக்கிறாங்க. அவருடைய கல்லூரியில 4 ஆண்டுகளுக்கு முன்பு இதை ஆரம்பித்து வைத்தோம். நம்முடைய நோக்கம் வேகமாக ஒரு இடத்திற்கு செல்வதை விட ஒரு பகுதியிலிருந்து மக்களை ஒருங்கிணைத்து அந்த பகுதியில் ஒரு அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்திய பிறகு அடுத்த ஒரு பகுதிக்கு செல்ல வேண்டும் என்பதில் ரொம்ப தெளிவாக இருக்கின்றோம். அதனால்தான் 4 ஆண்டுகள் கடந்து இன்னைக்கு 5வது அலுவலகத்தில் அடியெடுத்து வைக்கின்றோம். மிக வேகமாக நாம் செல்லக்கூடாது. ஒரு 10 அலுவலகம், 50 அலுவலகம் என்று சொல்வதை விட அது 1, 2 இருந்தாலும் கூட அடிப்படையில் ஒரு மாற்றம் நடந்திருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம். குறிப்பாக இந்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருமே 2020 ஏப்ரல் மாதத்திலிருந்து நம்மோடு பயணம் செய்யக்கூடிய அன்பு நண்பர்கள். அவர்கள் எல்லாம் ஒரு ஒரு அலுவலகத்தினுடைய பொறுப்பாளர்களாக, ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமினுடைய பொறுப்பாளர்களாக, சில பேர் முழுமையான வாலண்டியர்ஸ், அதாவது 24 மணி நேரம் கூட Wetheleaders அறக்கட்டளைக்கு நேரம் கொடுக்கக்கூடியவர்கள், நிறைய நண்பர்கள் பகுதி நேரம் கொடுக்கக்கூடியவர்கள், எல்லோரும் இணைந்து இந்த அறக்கட்டளையை இந்த அளவு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த அறக்கட்டளை கொஞ்சம் வித்தியாசமான அறக்கட்டளை. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ அறக்கட்டளைக்கு பார்க்கும் பொழுது கொஞ்சம் வித்தியாசம். குறிப்பாக யாருடைய புகைப்படமும் இருக்காது. ஆரம்பிக்கப்பட்ட நாங்கள் எல்லோரும் இருந்தாலும் கூட முதன்மை சேவகன் என்கின்ற ஒரு பட்டம் மட்டும் எனக்கு இருக்கு. ஆனால் ஆரம்பித்தவர்கள் இங்கு இருக்கக்கூடிய எல்லோரும் சேர்ந்து ஆரம்பித்திருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக இந்த அறக்கட்டளையினுடைய சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசராக இருக்கக்கூடிய டாக்டர் பிரபாகர் அவர்கள், நாங்கள் இருவரும் 8வது, 9வது, 10வது ஒன்றாக படித்தோம். அதன் பிறகு அவர் மருத்துவம் படித்து டாக்டர் ஆயிட்டாங்க. கரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில ப்ரொஃபஸராக இருந்தாங்க, டாக்டரா இருந்தாங்க. அவரும் முழு நேரமாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு இங்கே வர வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இன்னைக்கு ஃபுல் டைம் வாலண்டியராக அவரும் இன்னைக்கு வந்து CEO of the ஃபவுண்டேஷனாக இருக்கிறார். அதே போல இங்க இருக்கக்கூடிய நம்ம அன்பு தம்பிகள், ஒரு தம்பி பேசினார், பாஸ்கர் பேசினார், அவரோடு இருக்கக்கூடிய அன்பு தம்பிகள் எல்லோரும் முழுமையாக தன்னுடைய வாழ்க்கையை 4 ஆண்டு காலமாக இதை அர்ப்பணித்து முழு நேர பணியாக செய்கிறாங்க. இந்த எத்தனையோ இடத்துல டிஷர்ட் போட்டிருக்காங்க வாலண்டியர்ஸ், நம்முடைய அன்பு தம்பிகள் எல்லாம் சகோதரிகள் இருக்கிறாங்க. அவர்களும் வேறு வேறு வேலை செய்தாலும் கூட IT company இன்ஜினியரா இருப்பாங்க, வேற ஏதாச்சும் தொழில் பண்ணுவாங்க, விவசாயம் பண்ணுவாங்க. அவர்களும் பகுதி நேரத்தை இதற்கு ஒதுக்குறாங்க வேற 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 ஒரு நிகழ்ச்சிக்காக. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்வது என்னுடைய கடமையாக நான் கருதுகின்றேன். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, India நன்றாக இருக்க வேண்டும் என்றால் ஒற்றை எண்ணம் படைத்த அடிப்படையிலே மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தலைவர்கள் அடிப்படையிலே உருவாக்க வேண்டும். அது நம்முடைய கடமையாக கருதுகின்றோம். குறிப்பாக என்னை போன்றவர்களுக்கு வாழ்க்கை நிறைய கொடுத்திருக்குதுங்க, அனுபவத்தை கொடுத்திருக்கு. ஒரு காவல்துறை அதிகாரியாக இந்தியாவில் பல பகுதிகளுக்கு சென்று படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு, அதே போல பெரிய ஒரு அரசியல் இயக்கத்துல ஒரு தொண்டனாக அங்கே கிடைக்கக்கூடிய அனுபவம், இதையெல்லாம் பயன்படுத்தி நாமும் ஒரு 4 நண்பர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதே போல இங்க இருக்கக்கூடிய மருத்துவர் டாக்டர் பிரபாகராக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களும் கூட அவர்கள் அனுபவத்தை சமுதாயத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அறக்கட்டளை எல்லோரும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். பாஸ்கர் அவங்க பேசும்போது சொன்னாங்க, அண்ணா அடிக்கடி நீங்க வரணும் அப்படின்னு. ஒரு விஷயத்தில் நான் மிக மிக தெளிவாக இருக்கின்றேன். அரசியலை நான் முழு நேரமாக அறக்கட்டளை ஆரம்பித்து 9 மாதங்கள் கழித்து நான் ஒரு முழு நேர அரசியல்வாதியாக இன்று மாறி இருக்கின்றேன். இதிலும் கூட பணி அதிகமான பணி, கடுமையான பணி, எல்லா இடத்துக்கும் போகணும், பார்க்கணும். அதே நேரத்தில் நான் அடிக்கடி இங்கே வரும் பொழுது என்னால் இந்த அறக்கட்டளையினுடைய வளர்ச்சிக்கு ஒரு தளர்ச்சி ஏற்படுமோ என்கின்ற ஐயத்துல வெளியே இருந்து இதை பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு மனிதனாக, எப்போது தேவைப்படுமோ பின்னால் இருந்து இயக்கக்கூடிய ஒரு இயக்கனாக மட்டும் என்னை மாற்றிக் கொண்டிருக்கின்றேன். காரணம், ஒரு செடி நட்டு வச்ச பிறகுங்க ஒரு சின்ன ஒரு சீடு போடுறேன், ஒரு சின்ன ஒரு விதையை போட்ட பிறகு தினமும் குழியை பறிச்சு பறிச்சு விதை வளர்ந்து விட்டதா வளர்ந்து விட்டதான்னு பார்த்தீங்கன்னா விதை வளராது. ஒரு விதை போட்ட பிறகு பொறுமையோடு சில மாதங்கள் சில வருடங்கள் காத்திருக்க வேண்டும். அந்த விதை கொஞ்சமா துளிர் விட்டு ஒரு சின்ன பச்சை மேலே எந்திரிச்சு அதன் பிறகு 2-3 ஆண்டுகள் கழித்து ஒரு சின்ன ஒரு செடியாக வந்து மரமாக மாறும். ஆனால் ஒரு தலைவனாக ஒருவர் தலைவியாக உருவாக வேண்டும், சமுதாயத்திற்கு பயன்பட வேண்டும் என்றால் பொறுமையாக சில விஷயங்களை அடிப்படையிலிருந்து அவர்கள் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். தவறுகள் செய்யலாம், சரியா பண்ணலாம். அப்ப அவங்களா தவறு பண்ணி அவங்களா சரியா பண்ணி பண்ணும் பொழுது மட்டும்தான் அவர்களுக்கு தலைமை பண்பு கிடைக்கும். உதாரணத்துக்கு நான் 9.5 வருடம் காவல்துறையில் இருந்திருக்கிறேன். எத்தனையோ தவறுகள் செஞ்சிருக்கிறோம், நல்லது பண்ணியிருக்கிறோம், நிறைய கத்திருக்கோம். அது நம்மை இன்னைக்கு இந்த பொறுப்பு கொண்டு வந்து அமர்த்தி இருக்கிறது. அதுபோல் என்னுடைய எண்ணம், இந்த அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் எல்லோரும் ஒன்று, அவர்கள் சேவை செய்வதற்கு இந்த அறக்கட்டளை ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பது. இரண்டாவது, அவர்களுடைய தலைமை பண்பை கூர்மை தீட்டுவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த அறக்கட்டளை இயங்குகிறது. இரண்டு வேலையும் நடக்கணும். தலைவர்களை உருவாக்கணும், இருக்கக்கூடிய மனிதர்களுடைய சமுதாய சேவை எண்ணத்தை அறக்கட்டளை மூலமாக நிறைவேற்ற வேண்டும். ஆனால் அடிக்கடி நான் வந்து போவது அவர்கள் தலைவர்களாக வருவதற்கு அது தடையாக இருக்கும் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அலுவலக திறப்பு விழாவாக இருக்கட்டும், வருடாந்திர விழாவாக இருக்கட்டும், 2 விழாவிற்கு மட்டும் நான் இங்கே தலைமை ஒரு பொறுப்பாளராக, தலைமை சேவகனாக வருகின்றேன். மிச்ச நேரத்தில் அவர்கள் பொறுப்பெடுத்து இதை நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்துல தான் we the leaders என்கின்ற பெயர் அந்த அறக்கட்டளைக்கு இருக்கு. நாம் எல்லோரும் தலைவர்கள் என்கின்ற பெயர் இருக்கு. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, வருகின்ற காலத்துல இதிலிருந்து வரக்கூடிய மனிதர்கள் அவர்களுக்கு இதுல ஒரு நிம்மதி கிடைக்கணும், ஒரு ஆனந்தம் கிடைக்கணும். மக்களுக்கு சேவை செய்வதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கணும். அதற்கு நிச்சயமாக Wetheleaders அமைப்பு அவர்களோடு இருக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. அதே நேரத்தில் முழு நேர பணியாளராக இருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிப்பது என்னுடைய கடமை. காரணம், தன்னுடைய வாழ்க்கையை ஒரு இயக்கத்திற்காக அர்ப்பணித்து அந்த இயக்கத்தினுடைய ஆரம்பகால வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். கடந்த 4 ஆண்டுகளாக இதுல கொடுக்கக்கூடிய சம்பளம் குறைவு, எல்லாம் கூட ரொம்ப சிக்கனமாக இந்த அறக்கட்டளை நடத்தும். ஒரு பெரிய ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி, ஒரு பெரிய ஒரு NGO மாதிரி இல்லாம ஒரு சிறிய அமைப்பாக அந்த பகுதியில இயங்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் இருக்கிறனால எல்லோரும் ஒரு பேக்கெட் எடுத்து வேற வேலை செய்தாலும் கூட விட்டு விட்டு இங்கே வந்து பணி செய்து கொண்டிருக்கின்றார். என்னை பொறுத்தவரை அவர்கள் தான் இன்னைக்கு ஹீரோவா நான் பார்க்கிறேன். ஏன்னா அந்த வேலையை செய்யணும்னு நினைச்சிருக்கிறவங்க, தன்னை அர்ப்பணிக்கிறவங்க, பாஸ்கர் போன்றவங்க எல்லாம் செய்தி வாசிப்பாளராக தொலைக்காட்சியெல்லாம் பணியாற்றிவிட்டு 2020 ஏப்ரல் மாதத்திலிருந்து முழு நேரமாக அரவக்குறிச்சியில் நம்மோடு இருக்கிறாங்க. அது டாக்டர் பிரபா எல்லாம் மருத்துவராக எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கலாம், எவ்வளவோ ஒரு தனியார் மருத்துவமனை பண்ணலாம், நிறைய சம்பாதிக்கலாம். அவருடைய தந்தையும் கூட இதே போல அந்த பகுதியில் ஒரு பெரிய ஒரு சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு மனிதர். நாங்கள் இருவரும் நண்பர்களாக இருந்தாலும் ஒன்றாக படித்திருந்தாலும் கூட அதை தாண்டி தன்னுடைய பொறுப்பை எல்லாம் விட்டுவிட்டு அறக்கட்டளைக்கு முழுமையாக என்னை அர்ப்பணித்துக் கொள்கின்றேன் என்று வந்திருந்தால் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு மனம் இருக்க வேண்டும். அதற்காக அன்பு சகோதரர் டாக்டர் பிரபா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ நிச்சயமாக இந்த அறக்கட்டளை வளரும். இதில் எந்தவித அரசியலும் கலக்காமல் அறக்கட்டளை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். அதனாலதான் அந்த அறக்கட்டளை பொறுப்பில் இருக்கக்கூடிய எல்லோருமே முழு நேர பணியாளர்களாக பொறுப்பில் இருப்பவர்கள் எந்த ஒரு அரசியல் இயக்கத்திலும் இருக்கக்கூடாது என்பது நம்முடைய அறக்கட்டளையினுடைய அடிப்படை கொள்கை. எந்த ஒரு அரசியல் கட்சியில் இருப்பவர்களும் கூட அறக்கட்டளையுடைய முழு நேர பொறுப்பிலிருந்து அறக்கட்டளை நடத்தக்கூடாது. அப்பதான் நம்ம அறக்கட்டளை மீது நம்பிக்கை வரும். மாற்று சித்தாந்தம் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கூட ஒரு சேவை செய்வதற்கு நம்முடைய அறக்கட்டளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனாலதான் பெருசா பார்த்தீங்கன்னா நானும் அந்த அறக்கட்டளை எங்கேயும் கூட பேச மாட்டேன். அதாக வளரணும், அந்த சின்ன ஒரு செடியாக வளர்ந்து மரமாக வளர வேண்டும், பொறுமையாக வளர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அப்படி வளர்ந்து விட்டால் அது நிலைத்திருக்கும். 50 ஆண்டுகள் 100 ஆண்டுகள் நிலைத்திருக்கும். ஒரு பெரிய ஒரு சூறாவளி புயல் காற்று வந்தாலும் கூட அந்த மரம் சாயாது என்கின்ற ஒரே காரணம் ஆர்கானிக் வே ஆஃப் குரோத். அது நிச்சயமாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கை. அதே போல நம்மோடு மேடையில் இருக்கக்கூடிய அன்பு தலைவர்கள் எல்லோரும் தன்னலன் பார்க்காது பொதுநலனுக்காக சேவை செய்யக்கூடிய 3 அற்புதமான மனிதர்களை மேடையின் மீது கொண்டு வந்திருக்கின்றார்கள். வனம் india ஃபவுண்டேஷனுடைய செயலாளராக இருக்கக்கூடியவர்கள், வனம் இந்தியாவிற்கு அறிமுகமே தேவையில்லை. நம்ம பகுதியில் இருந்தாலும் கூட இன்னைக்கு கவர்னருடைய அலுவலகம், முதலமைச்சருடைய அலுவலகம், தமிழகம் முழுவதுமே வனம் ஃபவுண்டேஷனுடைய வேலையை ஆர்வமாக எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், ஒரு சக்சஸ்ஃபுல் ஃபார்முலா. எத்தனையோ பேர் பசுமையாக்க வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் கூட வனம் ஃபவுண்டேஷனை பொறுத்தவரை ஒரு சக்சஸ்ஃபுல் ஃபார்முலாவாக அதை கொண்டு வந்திருக்கிறாங்க. எல்லோரும் சமுதாயத்தில் பெரிய மனிதர்கள், தங்களுக்கென்று நிறைய பொறுப்பு இருக்கு. அதையெல்லாம் விட்டு விட்டு வனம் india ஃபவுண்டேஷனுக்கு நிறைய நேரத்தை கொடுக்குறாங்க. பெரிய தொழிலதிபர்களாக இருந்தாலும் கூட நிறைய நேரத்தை கொடுக்குறாங்க. அதனால வனம் india ஃபவுண்டேஷன் சார்பாக எங்களோடு மேடையில் இருக்கக்கூடிய அண்ணன் சுந்தரராஜன் அவர்கள், ஸ்கை சுந்தரராஜன் அவர்கள் செயலராக இருப்பவர்களுக்கு எங்களுடைய அன்பு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் அந்த நீரா ஒரு நம்முடைய கொங்கு பகுதியினுடைய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க.
நீராவை பதப்படுத்தி அது குறிப்பாக கெட்டு போகாம அதை எக்ஸ்போர்ட் வரை கொண்டு போறாங்க. இது வருகின்ற காலத்தில் ஒரு பெரிய ஒரு சமுதாய புரட்சி, விவசாய புரட்சி இந்த நீரா ஏற்படுத்தும். அதை கடுமையாக எல்லோரும் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் அவர்களோடு இருக்கின்றோம் என்கின்ற நம்பிக்கையும் அளித்து Art of Living Sri Sri Ravishankar Guruji அவருடைய அமைப்பின் சார்பாக தமிழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரி பிரியா மேனன் அவங்க இங்க வந்திருக்கிறாங்க. குருஜியினுடைய கடந்த முறை நான் குருஜியை சந்தித்த பொழுது ரொம்ப ஆதங்கத்தோடு என்னிடம் கோயம்புத்தூர்ல பேசினாங்க. ஏன்னா நான் டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸாக இருக்கும் பொழுது குருஜியினுடைய ஆர்ட் ஆஃப் லிவிங்க்கு நான் தான் police டெப்டி கமிஷனராக இருந்தேன். அதனால் அடிக்கடி குருஜியை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு, நிறைய பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு. ஆனால் குருஜி சமீபத்தில் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவருடைய ஆதங்கம் வந்து குறிப்பாக தமிழகத்தில் இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிக்கப்பட வேண்டும், குழந்தைகள்கிட்ட அடிப்படை வேலையை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது குருஜி கடைசியாக நம்மிடம் தெரிவித்திருந்தார். இன்னைக்கு நீங்களும் நம்மோடு இணைகின்றீர்கள். வருகின்ற காலத்துல We the Leaders அமைப்பின் மூலமாக இன்னும் அடிப்படையாக செல்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா ஆர்ட் ஆஃப் லிவிங் வரும் பொழுதே ஒரு பெரிய ஒரு வாலண்டியர் நெட்வொர்க்கோட வர்றீங்க. லட்சக்கணக்கான வாலண்டியர்ஸ் உங்கள்கிட்ட இருக்கிறாங்க, பட்டி தொட்டி எல்லாம் இருக்கிறாங்க. எல்லா வாலண்டியர்ஸோடு இணையும் பொழுது ஒரு பெரிய பலமாக நம்மால் அடிப்படையில் வேலை செய்ய முடியும். ஆனால் அக்கா பிரியா மேனன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஈகை அறக்கட்டளையினுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய கார்த்திகேயன் அவர்கள் அறிமுகத்தை நாம் எல்லோருமே கேட்டோம். ஒரு பருக்கை சாப்பாடு இல்லாமல் யாரும் இருக்கக்கூடாது என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. ஐயா அவர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த We the Leaders foundation Palladam இதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அருமை அக்கா ஜெயபிரபா அவர்கள் இன்னைக்கு வந்து முழுமையா உள்ள இறங்கி இருக்கிறாங்க. ஏன்னா எல்லா இடத்திலும் நாங்கள் எதிர்பார்ப்பது இந்த ஃபவுண்டேஷனை ஒருத்தர் ஆங்கர் பண்ணணும். இந்த ஃபவுண்டேஷனை ஒருத்தர் ஆங்கர் பண்ணி அவங்க கிட்ட அந்த ஃபவுண்டேஷன் இருக்கும் பொழுது இது இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பது எங்களுடைய ஆசை. இதுவரைக்கும் அது ராசிபுரமாக இருக்கலாம், அது பரமத்தி வேலூராக இருக்கலாம், அது தாராபுரமாக இருக்கலாம். யார் லோக்கல்ல ஆங்கர் பண்ணி வைக்கிறாங்களோ அங்கேயெல்லாம் அந்த ஃபவுண்டேஷன் மக்களுக்கு நிறைய நல்லது செஞ்சிருக்கிறாங்க. அதனால் இங்கே உங்கள் மூலமாக நம்முடைய தன்னார்வ குழு மூலமாக நிறைய நல்லது நடக்கும் என்பது என்னுடைய அன்பான ஒரு எண்ணம். அது நிச்சயமாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குங்க. அடுத்து இதனுடைய இணை பொறுப்பாளர்கள் டெப்டி கோஆர்டினேட்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் அக்காக்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய இன்வைட்டட் கெஸ்ட் எல்லாருமே தமிழகத்தினுடைய வேறு வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கிறாங்க. அவர்களும் கூட நேற்று ஒரு சாஃப்ட் லான்ச் நல்ல நாளாக பார்த்து பௌர்ணமி அன்னைக்கு ஒரு சாஃப்ட் லான்ச் பண்ணாங்க, அதற்கும் வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு பப்ளிக் லான்ச், இதற்கும் நம்முடைய பத்திரிகை நண்பர்களும் வந்திருக்கிறாங்க. அவங்களோட வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு விருந்தினர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு இரண்டு விஷயத்தை மட்டும் அடிப்படையாக ஒரு 5 நிமிடத்திலே பேசி முடிக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இன்னைக்கு தமிழகத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்ன? இன்னைக்கு தமிழகத்தினுடைய மிகப்பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா, அது இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை இல்லைங்க, 20 ஆண்டுகள் கழித்து தெரியக்கூடிய பிரச்சனை தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. அரசியல் கட்சிகளாக மனிதர்களாக நாம் செய்யக்கூடிய தவறு இன்னைக்கு பிரச்சனை அட்ரஸ் பண்ண போவோம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதை கவர்மெண்ட் லெவல்ல மட்டும்தான் சால்வ் பண்ண முடியுங்க. ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆன பிறகு ஒரு சாதாரண மனிதர்கள் ரொம்ப கடுமையா முயற்சி பண்ணணும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இன்னும் 20 ஆண்டுகள் கழித்து பெரிய பிரச்சனையாக எது வரும் என்பதை இன்னைக்கு பிரச்சனையா கேட்டீங்கன்னா தண்ணீர், விவசாய மேம்பாடு, நீர் மேலாண்மை, இந்த மூன்றும் தான் இன்னைக்கு தமிழகத்தினுடைய பிரச்சனையாக நான் சொல்வேன். ஆனா இன்னைக்கு அது மேனிஃபெஸ்ட் ஆகல, வெளியே தெரியல. 20 ஆண்டுகள் கழித்து தமிழகத்தில் எல்லோரும் தினமும் காலையிலிருந்து இரவு வரை 10 முறையாவது தண்ணீரை பற்றி, நீர் மேலாண்மையை பற்றி, விவசாயத்தை பற்றி நம்ம பேச போறோம். அதை இன்னையிலிருந்து நம்முடைய Wetheleaders அமைப்பு களத்தில் இறங்கி அதை அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதை நம்ம செய்யணும். எதற்காக இதை சொல்றேன் அப்படின்னாங்க, 3 காரணங்களுக்காக இதை சொல்றேங்க. கர்ம வீரர் காமராஜர் ஐயா 1964 தன்னுடைய முதலமைச்சர் பொறுப்பை துறக்கும் பொழுது தமிழகம் எப்படி இருந்துச்சு நமக்கு தெரியுங்க. இன்னைக்கு 2024 60 ஆண்டுகள் கழிச்சு பார்த்தீங்கன்னா காமராஜர் ஐயாவுடைய காலத்திற்கும் இன்னைக்கும் 24 லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலப்பரப்பு குறைந்திருக்கிறது. அதாவது காமராஜர் ஐயா காலத்தில் எவ்வளவு இருந்துச்சுனாங்க, எனக்கு 24 லட்சம் ஹெக்டேர் நிலப்பரப்பு குறைந்திருக்கு. 60 லட்சம் ஹெக்டேர் இருந்தது, இன்னைக்கு வந்து 46 லட்சம் ஹெக்டேர் இருக்கு. அப்ப 24 லட்சம் ஹெக்டேர் நிலப்பரப்பு குறைஞ்சிருக்கு. ஆனா மக்கள் தொகை கிட்டத்தட்ட டபுள் ட்ரிபிள் ஆயிருக்கு. 8.5 கோடி மக்கள் இருக்கிறாங்க. இது முதல் பிரச்சனை. தமிழகத்துல நம்மால் விவசாயம் செய்யக்கூடிய நிலப்பரப்பை அதிகரிக்க முடியவில்லை, குறைய ஆரம்பிச்சிருக்கு. இரண்டாவது பிரச்சனை பார்த்தீங்கன்னா, தமிழகத்துல நமக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய தண்ணீர் எங்கேயும் கிடையாது. எல்லா தண்ணியும் வெளி மாநிலத்திலிருந்து வருது. முல்லை பெரியார் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் மதுரை சைடு போயிடும். காவேரி தாய் கர்நாடகாவில் உற்பத்தி ஆகி வரும்பொழுது பெரும் பகுதி அவங்க போறாங்க. கிருஷ்ணா தண்ணி வரும்பொழுது சென்னை பக்கத்துல கிருஷ்ணா உள்ள வர்றாங்க. இன்னைக்கு தமிழகத்துல நமக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய பெரிய நதிகள், அந்த நதி வந்து ஒரு 8.5 TMC, 10 TMC, 15 TMC கொடுக்கக்கூடிய நதி நம்ம கிட்ட ஒண்ணு கூட கிடையாது. ஸோ பெனின்சுலர் ரிவர்ஸ் நம்ம கிட்ட கிடையாது. இன்னைக்கு நீங்க தாமிரபரணி எடுத்துக்கிட்டா கூட ஒருங்கிணைந்து பழைய திருநெல்வேலி மாவட்டத்தில் உற்பத்தியாகி ஒருங்கிணைந்த பழைய திருநெல்வேலி மாவட்டத்தில் முடியக்கூடிய ஒரு நதி தாமிரபரணி. நம்முடைய கொங்கு மண்டலத்தினுடைய பல ஆண்டு காலம் ஜீவ நதியாக இருந்த நம்முடைய நதியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அதை பத்தி நம்ம எல்லாரும் பேசணும். நிறைய போன ஆண்டு தான் மத்திய அரசு 927 கோடி ரூபாய் நிதி கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு அந்த தண்ணீர் அப்படிங்கிறதே காணாம போகுது. வருடத்திற்கு ஒரு மாதம் மட்டும்தான் வரும் அளவுக்கு கொங்கு மண்டலத்தினுடைய ஜீவ நதிகள் இருக்கு. கிளை நதிகளை பத்தி நீங்க பேசவே வேண்டாம், அந்த கிளை நதிகள்ங்கிறதே கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது 20 ஆண்டுகள் கழித்து என்ன ஆகும் நீங்க ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை 24 லட்சம் லிட்டர் நிலப்பரப்பு குறைஞ்சிருக்கு. நமக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய தண்ணீர் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது 20 ஆண்டுகள் கழித்து என்ன நடக்கும் என்பதை நித்தி ஆயோக் ஒரு அறிக்கையாக கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு சராசரியாக ஒரு மனிதன் ஒரு வருடத்திற்கு தண்ணீர் எவ்வளவு தண்ணீர் இருந்தா கம்ஃபர்டபுளா இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா 1500 மீட்டர் கியூப் தண்ணீர் இருக்கணும். 1500 மீட்டர் கியூப், ஒரு பெரிய 1000 மீட்டர் 1000 மீட்டர் டெப்த் 1000 மீட்டர் ஒரு பெரிய ஒரு குளம் வெட்டிடுங்க. அதுக்குள்ள நீங்க நப்புற தண்ணி ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு தேவையான தண்ணியா இருக்கும். 1000 metre 1000 metre depth 1000 metre, 1000 metre cube. இது தாடாத்தியா நம்ம இருக்கலாம். ரொம்ப ஒரு மாதிரி பஞ்சத்துல கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா குறைந்தபட்சம் 500 மீட்டர் கியூப் வேணும். 500 500 500. அதாவது நீங்க குடிக்கிற தண்ணியா இருக்கலாம், குளிக்கிற தண்ணியா இருக்கலாம், பயன்படுத்தக்கூடிய தண்ணியா இருக்கலாம், உங்களுக்கு உற்பத்தி ஆகக்கூடிய விவசாய பொருள் உருவாகக்கூடிய தண்ணியா இருக்கலாம். எனக்கு 2025 நித்தி ஆயோக் சொல்றாங்க, இந்தியால எந்த பகுதி ரெட் டாட் 500 மீட்டர் கியூப் விட குறைவா தண்ணி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா tamilnadu, ஆந்திரா இருக்கு. 2047 இந்த ரெட் டாட் இந்தியாவில் எப்படி இருக்குன்னு ஒரு ஆய்வறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. தமிழகத்துல கோயம்புத்தூர், தேனி மாவட்டத்தை தவிர எல்லா மாவட்டமும் ரெட் டாட்ல இருக்கும். கோயம்புத்தூர், தேனியை தவிர அனைத்து மாவட்டமும் ரெட் டாட்ல இருக்கும். அதாவது 500 மீட்டர் கியூபை விட குறைவாக தண்ணீர் இருக்கும். அதனால் நான் சொல்வதை ஒரு சிந்தனையாக ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாருங்க. நம்முடைய வருங்கால தலைமுறைக்கு நாம் என்ன கொடுக்க போறோம்னு கேட்டீங்கன்னா தண்ணீரை நாம் முறைப்படுத்த வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. அதுக்கு மரம் வைக்கிறோம், அதற்கு மரம் நடுறோம், வாட்டர் ரீட்டைன் பண்ணணும், வாட்டர் டேபிளை உயர்த்தணும். ஏன்னா எல்லா தண்ணீரையும் நம்மளால சேமிக்க முடியாதுங்க. ஆனா வருகின்ற தண்ணீரை இப்ப ஆத்துல எப்படி தொடர்ந்து தண்ணி வருது பாருங்க. ஒரு அருகம்புல் மழை வந்த பிறகு தண்ணீரை உறிஞ்சி வச்சுக்கணும். காவேரியினுடைய மேல் பகுதிக்கு போனீங்கன்னா அந்த புல்லு வந்து 90 நாள் தண்ணியை வெளியிட்டுக்கிட்டே இருக்குங்க. 90 டேஸ் ஒரு புல்லுல இருந்து தண்ணி வெளியே வரும், டிராப் டிராப்பா, மைக்ரோ டிராப். அந்த 1000 கோடிக்கணக்கான புற்கள் அங்க இருக்கும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் தான் ஆற்றுல வரக்கூடிய தண்ணீரா இருக்கும். நிறைய பேர் நீங்க யோசிப்பீங்க, அது எப்படி ஆத்துல தண்ணி வந்துகிட்டே இருக்கும்? ஒரு மழை பெஞ்சிருச்சு, ஆத்துல தொடர்ந்து தண்ணி வருது. அங்க இருக்கக்கூடிய ஒரு புல் ஒரு மழை தண்ணீரை சேமித்து வைத்தால் 90 நாட்கள் அந்த புல்லு வந்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா மைக்ரோ டிராப்பா ரிலீஸ் பண்ணுது. அது ஆறாக பெருக்கெடுத்து ஓடுது. அப்ப நீங்க ஆறு வர்ற பகுதியிலேயே பச்சை கிடையாது, ஆறு வரக்கூடிய பகுதியில மரம் கிடையாது, ஆறு வரக்கூடிய பகுதியில புள்ளையெல்லாம் எடுத்தாச்சு. அப்படி இருக்கும் பொழுது தண்ணீரை ரீட்டைன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை. அதனால்தான் இன்னைக்கு வனம் india ஃபவுண்டேஷன் போன்றவர்கள் இதுல இறங்கி இருக்கிறாங்க. அதனால் இன்று இந்த அறக்கட்டளை ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் பல்லடத்துல 250 மரத்தோடு நாம் ஆரம்பிக்கின்றோம். இது வாட்டர் ரீட்டைனிங் கெப்பாசிட்டியை கொடுக்கும். இதை நம்முடைய பிரதமர் எப்படி சொல்றாங்கன்னா, அம்மாவோட பேர்ல ஒரு மரத்தை நடுங்க அப்படிங்கிறாங்க. அம்மாவோட பேர்ல ஒன்று நடுங்க. ஏன்னா அம்மாவோட பேர் நட்டோம்னா பாதுகாப்போம்னு அர்த்தம். இல்லாட்டி மரத்தை நட்டு வச்சுட்டு annamalai கிளம்பி போயிடுவார், ஃபிளைட்டை பிடிச்சி சென்னை போயிடுவார், கரூருக்கு போயிடுவார், கோயம்புத்தூருக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும் எனக்கு தெரியாது. பிரதமர் எவ்வளவு விவரமா சொல்றாருங்க, அம்மா பேர்ல நடுங்க அப்படின்னு. அம்மா பேர்ல நட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபோன் பண்ணி கேட்பானே, மரம் எப்படின்னு இருக்கு, நான் வரும்போது காட்டுங்க. அம்மா மீது இருக்கக்கூடிய ஆர்வம் அந்த மரத்தின் மீது வரும் என்பதற்காக தாயினுடைய பெயர்ல மரம் நடுங்க. இது நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க, ஒரு கட்சிக்காக சொல்லல, அவர் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிக்கு சொல்லல. அதனால் நீங்கள் எல்லோருமே வீட்டை சுத்தி உங்களுடைய விவசாய நிலத்தினுடைய ஏரி பரப்பாக இருக்கட்டும், எங்க இருந்தாலும் நாட்டு மரங்கள், குறிப்பாக பனைமரம். பனைமரத்தில் ஒரு 10 பனங்கொட்டை போட்டீங்கன்னா ஒரு 1-2 முளைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, 20%.
ஓகே, இப்ப ஐயா என்ன சொல்றாங்கன்னா, ரிசர்ச்ல 100% சர்வைவலுக்கு போயிருக்கு. அதை நீங்க கொஞ்சம் தயவு செஞ்சு களத்துல இறங்கி மரத்தை நடுங்க, வாட்டர் டேபிளை உயர்த்த பாருங்க. நம்ம கிட்ட தண்ணி இல்லாத ஒரு மாநிலமாக மாறி இருக்கின்றோம். எல்லாம் கூட அரசியலாக மாற ஆரம்பித்திருக்கிறது. அதனால மரம். இரண்டாவது நீர் மேலாண்மை. இன்னைக்கு நீர் மேலாண்மை அது ஒரு அறக்கட்டளையாக செய்வது கஷ்டம். இந்த பகுதி பார்த்தீங்கன்னா annamalai நல்லார் திட்டத்தை கொண்டு வரணும், நிறைய விவசாய திட்டத்தை கொண்டு வரணும், நீர் மேலாண்மையை உயர்த்தணும், பிஏபி கனால் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், கடைமடைக்கு தண்ணீரை கொண்டு போகணும். அது ஒரு அறக்கட்டளையாக நாம் செய்கின்ற வேலை ரொம்ப கஷ்டமா போயிடும். ஆனா நீர் மேலாண்மையினுடைய அவேர்னஸ் நீங்க எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். நீர் மேலாண்மை எதற்காக முக்கியம்? விவசாயிகள்கிட்ட குறைவான தண்ணீர்ல உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களை நீங்க விவசாயம் பண்ணுங்க. கேஷ் கிராப்பை அதிகமா போடாதீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாருமே தென்னை மரம் வந்துச்சு, தென்னை மரம் வந்து வேலை வரலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாக்குக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். பாக்கு இதே மாதிரி ஒரு 20 வருஷம் ஃபேஷன்ல போகும். அப்புறம் நிலத்தடி நீர் 1000 அடிக்கு போனே பாக்க விட்டுட்டு அடுத்துக்கு போகும். எப்ப நம்முடைய தமிழகத்தினுடைய விவசாயம் பணப்பயிராக மாற ஆரம்பித்ததோ பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுல நம்ம விவசாய பெருமக்கள்கிட்ட குறிப்பாக மரம், அதுல வரக்கூடிய பழங்கள், இன்னைக்கு வந்து பழங்களை பத்தி பெரிய ஒரு மகத்துவம் இல்லாம இருக்கு. எக்ஸ்போர்ட் ஆஃப் ஃப்ரூட்ஸ் india போன ஆண்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட $1 பில்லியன் நம்ம ஃப்ரூட்ஸ் எக்ஸ்போர்ட் கொண்டு வந்திருக்கோம். $700 மில்லியன். அதுல 50% இஸ்லாமிய வளைகுடா நாடுகளுக்கு பழம் அனுப்பிச்சிருக்கோம் இங்கிருந்து. அது மாம்பழமாக இருக்கட்டும், ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா பழங்கள் உற்பத்தி செய்ய முடியாது. உதாரணத்துக்கு யாராச்சும் வளைகுடா நாடுகளுக்கு போனீங்கன்னா, துபாய் எல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது ஈராக்ல இருந்து வெஜிடபிள் வரும் உங்களுக்கு. ஒன்றொன்றும் கூட ஏதாச்சும் ஒரு நாட்டுல இருந்து அவங்களுக்கு வரும். தக்காளி எல்லாம் ஈராக்ல இருந்து வருது, ஜார்டன்ல இருந்து வருது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா துபாய் போன்ற நாடுகள் வெர்டிக்கல் ஃபார்மிங்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்தியாவுக்கு பெரிய பொட்டன்ஷியல். நாம் இங்க உற்பத்தி செய்யக்கூடிய பழங்களை சரியான முறையில செய்யும் பொழுது நிறைய நாடுகளுக்கு ஏற்றுமதியில நம்ம வந்து ஒரு பெரிய பணத்தை சம்பாதிக்க முடியும். அது நாவல் பழத்திலிருந்து ஆரம்பிச்சு எல்லாருக்கும் வேணும். இது ஒரு அவேர்னஸ் உருவாக்கும், இதை நோக்கி போங்க. அடுத்து ஆர்கானிக் ஃபார்மிங். ஆர்கானிக் ஃபார்மிங்க்கு எப்படி சர்டிபிகேட் வாங்குறது? ஸோ நீர் மேலாண்மையினுடைய மகத்துவத்தை நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். மூன்றாவது, தண்ணீரை பத்தி பேசிட்டோங்க, தனி மனிதனாக எப்படி சேமிக்க வேண்டும். அடுத்து நம்ம நீர் மேலாண்மையை பேசிட்டோம், விவசாயம் செய்வதற்கு நீர் எப்படி காப்பாற்றுறது. மூன்றாவது, என்னை பொறுத்தவரை மிக மிக முக்கியமானது, ஒரு தனி மனிதன், ஒரு சின்ன குழந்தை, தனி மனிதன் சமுதாயத்துல யாராக இருந்தாலும் கூட அவங்கள இந்த ப்ராஜெக்டுக்கு அம்பாசிடரா மாத்துது. ஏன்னா everybody should be an ambassador. ஒரு வனம் india ஃபவுண்டேஷன் இருக்கிறாங்க, சிறுதுளி இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிறத தாண்டி அம்பாசிடரா நாம மாறணும். வனம் பார்த்துக்குவாங்க, இவங்க பார்த்துக்குவாங்க, வனத்துக்குள் திருப்பூர் பார்த்துக்குவாங்க, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறுதுளி பார்த்துக்குவாங்க என்று சொல்வதை விட உங்க குழந்தைய பெருமையா ஒரு அம்பாசிடரா மாத்துங்க, ட்ரீ அம்பாசிடரா மாத்துங்க. உங்க குழந்தை ஒரு மரத்தினுடைய பாதுகாவலராக குழந்தையை மாற்றும். ஸோ அந்த குழந்தையினுடைய பிறந்த நாள், அந்த குழந்தையினுடைய முக்கியமான நாட்கள் எல்லாம் ஒரு அம்பாசிடரா அவேர்னஸ் கிரியேட் பண்ணட்டும், பொதுமக்களோடு வேலை பார்க்கட்டும், அறக்கட்டளையோடு இணையட்டும், அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மார்ச் எடுக்கட்டும், அவங்க பள்ளிக்கூடத்துக்குள்ள அந்த மாற்றத்தை கொடுக்கட்டும். ஸோ மூன்றாவது முக்கியமானது, நீங்க அம்பாசிடர்ஸா உருவாகணும் என்பது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். இந்த மூன்றையும் நீங்க செய்ய வேண்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல் பிரச்சனை, நான் ஏற்கனவே சொன்னது போல இரண்டு பிரச்சனையை பேசுறேன் உங்களுக்கு சொல்லிடுறேன். இரண்டாவது பிரச்சனை, நமக்குள்ள பாத்தீங்கன்னா இன்னைக்கு வேற்றுமைக்குள் ஒற்றுமைன்னு இருந்த காலம் போய் வேற்றுமைகள் அதிகமாகும். அரசியல் கட்சிகள் எல்லாமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா பேச்சுக்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஏதோ கத்தி சண்டை எடுத்து போற மாதிரி தான் இருக்கு. ஒரு பக்கம் அரசியல் கட்சிகள் வலிமையாக சண்டை போட ஆரம்பித்து விட்டார்கள். ஏன்னா எல்லாமே ஐடியாலஜிக்கல் பேட்டில் ஆரம்பிச்சிருச்சு. ஜாதி மதம் இதெல்லாம் ஒரு பக்கம் சண்டை, வேற்றுமைகள் அதிகமாகவும் ஒற்றுமை குறைவாக இருக்கு. இது நேற்று யாரோ ஒருத்தர் கூட சொன்னாங்க, இன்னும் 30 ஆண்டு 40 ஆண்டு கழிச்சு இந்தியாவில சிவில் வார் வரும்னு யாரோ சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு, எப்படி நம்ம நாட்டுக்கு அப்படி சொல்லலாம் அப்படின்னு. இன்னைக்கு இந்த அறக்கட்டளை செய்ய வேண்டிய வேலை, வேற்றுமைக்குள்ள ஒரு ஒற்றுமை நாம் ஏற்படுத்தி கொண்டு வர வேண்டும். அது நம்முடைய கையில் இருக்கு. எல்லோரையும் ஒருங்கிணைப்பதற்கு இதை பயன்படுத்த வேண்டும். மாற்று சித்தாந்தங்கள் இருக்கட்டும், வேறு வேறு மதத்தில் இருக்கட்டும், வேறு வேறு ஜாதிகளாக இருக்கட்டும், அவர்கள் எல்லாம் ஒரு காமன் பாயிண்ட்டுக்கு நம்ம கொண்டு வரோம். ஒரு நல்ல விஷயத்தை செய்யும் பொழுது எல்லாரும் காமன் பாயிண்ட்டுக்கு வருவாங்க. 20 ஆண்டுகள் கழித்து இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய கேப் இன்னும் பெருசாகாம பார்த்துக்க வேண்டியது நம்முடைய கடமை. நம்ம குழந்தைகள், நம்முடைய பேர குழந்தைகள் வரும் பொழுது இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை இன்னும் 10 மடங்கு ஆக்கி வைத்து போயிட்டு இருந்தா நாம் எதுக்கு வாழ்றோம் அப்படிங்கிற கேள்வியை வந்துடும். ஆனால் இரண்டாவது பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை இன்னைக்கு தெரியாதுங்க. இன்னும் 20 ஆண்டுகள் கழித்து நம்ம நாட்டுல ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருப்பது சண்டை அதிகமாக போட ஆரம்பித்து விட்டோம். மாநிலங்கள் மாநிலங்கள் சண்டை, அரசியல் கட்சிகளுக்குள்ள சண்டை, ஜாதிக்குள்ள சண்டை, மதத்துக்குள்ள சண்டை, அதையெல்லாம் ஒன்றாக கொண்டு வருவதற்கு இந்த அறக்கட்டளையை பயன்படுத்துங்க. நிறைய விழாக்களை பண்டிகைகளை கொண்டாடுங்க, மக்களை எல்லாம் கொண்டு வாங்க. காவல்துறை, குறிப்பாக நம்முடைய ஃபயர் சர்வீஸ்மேன், அவர்களுக்கெல்லாம் மரியாதை செய்யுங்க, அவர்களுக்கு ஒரு விழா எடுங்க. டீச்சர்ஸ், நல்ல டீச்சர்ஸ், அவங்கள ஹானர் பண்ணுங்க. சமுதாயத்துல அடிமட்டத்துல வேலை செய்யக்கூடியவங்க, ஆனா எந்த பிரதிபலனும் இல்லாதவர்களை இந்த ஃபவுண்டேஷன் மூலமா ஊக்குவீங்க. அவர்கள் மேல ஒரு நம்பிக்கை, ஒரு மரியாதை நம்முடைய மக்களுக்கு வரணும். எப்போ ஒரு சமுதாயத்திற்கு கான்ஸ்டபிளின் மீது ஒரு நம்பிக்கை வருதோ அந்த சமுதாயம் முன்னேற ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். இதுக்காக நான் திரும்ப திரும்ப சொல்றாங்க, நான் ஒரு முன்னாள் போலீஸ்காரன் என்பதற்காக நான் அதை சொல்லி, இன்னைக்கு உலகத்துல எங்க போனாலும் ஒரு police கான்ஸ்டபிளுக்கு அடிப்படை மரியாதை இருக்கும். லண்டன் போனீங்கன்னா பாபின்னு சொல்லுவாங்க. அந்த கான்ஸ்டபிளுடைய பேர் வந்து Bobby. Bobby is a friendly name. அங்க யாரும் போலீஸே சொல்ல மாட்டாங்க, பாபி. இத்தனை ஆண்டு காலமாக லண்டன் police கையில துப்பாக்கி கூட கிடையாதுங்க. இப்பதான் துப்பாக்கி கொடுப்பதாக பேசிக்கிறாங்க. இவ்வளவு சண்டை நடக்குது லண்டன்ல, ரயட் நடக்குது, யூகேல துப்பாக்கி கொடுக்கலாம். அங்க போய் ஒரு police கான்ஸ்டபிள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்களே இடத்த மட்டும் சொல்வதில்லை, முடிஞ்சா கூட நடந்து வருவாங்க. லெஃப்ட்ல போங்க, ரைட்ல போங்க. Japan, most of the European countries, America, அந்த பப்ளிக் சர்வீஸ் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. ஏன்னா மக்கள் அவங்கள மதிப்பாங்க, மக்கள் அவங்கள டபுள் மரியாதை கொடுப்பாங்க. அவங்க ஒரு ஆர்மிக்காரர் ரோட்டில் நடந்து போறாங்கன்னா எந்த வேலையாக இருந்தாலும் அமெரிக்காவில் நான் பல இடத்துல பார்த்திருக்கேன், நீங்களும் பார்த்திருப்பீங்க, எந்திரிச்சு நின்று நீங்க அந்த நாட்டுக்காக செய்யக்கூடிய பணிக்காக நான் நன்றி சொல்றேன், வாழ்த்துக்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கிரௌட் நடந்து போவாங்க. அதே போல ஒரு யூனிஃபார்ம்ல ஒருத்தவங்க வந்தாங்கன்னா விமானத்துல எல்லாமே எந்திரிப்பாங்க. யூஎஸ்ல நான் பார்த்திருக்கேன், people all stand up and clap. எல்லாரும் அந்த விமானத்துல இருந்து கை தட்டுவாங்க. ஒரு ஆர்ம்டு ஃபோர்ஸஸோ ஒரு யூனிஃபார்ம்ல ஒருத்தர் இடத்துக்கு வர்றாங்கன்னா பீப்புள் கிளாப். அது சமுதாயம் நமக்காக பணி செய்யக்கூடியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை. இதிலிருந்து ஆரம்பித்து அடிப்படையில டீச்சர் இவங்க எல்லாத்துக்குமே நம்ம மரியாதை கொடுக்க ஆரம்பிக்கிறோம். இன்னைக்கு மரியாதை குறைவாக கொடுக்க ஆரம்பிக்கின்றோம். அதனுடைய வெளிப்பாடு தான் பாத்தீங்கன்னா இந்த பப்ளிக் சர்வீஸோட இன்எஃபிஷியன்சி அதிகமாகுது. அதையும் ஒரு இது அரசு செய்ய முடியாதுங்க, அரசியல் கட்சிகள் செய்ய முடியாது. ஒரு அறக்கட்டளையாக இந்த குணத்தை நம்முடைய குழந்தைகிட்ட ஊக்குவிக்கணும். ஒரு ஆர்மி டே, ஒரு police டே, ஒரு தாசில்தார் டே, அடிப்படை அவங்களுக்கான ஒரு நாள். நீங்கெல்லாம் போய் police ஸ்டேஷன்ல போய் பாருங்க, ஒரு ஃபயர் சர்வீஸ் போய் பாருங்க, ஒரு டீச்சர் என்ன கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்க. அடிப்படையில இதை நாம் ஊக்குவிக்கும் பொழுது அந்த குழந்தை நல்ல ஒரு சமுதாய தலைவராக வரும் பொழுது வேற்றுமைக்குள்ள ஒற்றுமை ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதையும் இரண்டாவதாக நீங்கள் எடுத்து செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து, வருகின்ற காலத்தில் இன்னும் நிறைய அலுவலகங்கள் திறக்க வேண்டும், நிறைய மனிதர்களை உள்ளே கொண்டு வர வேண்டும், நல்ல ஒரு சமுதாய மாற்றத்திற்காக நாம் பாடுபட வேண்டும். அதையெல்லாம் நீங்கள் செவனே செய்ய வேண்டும் என்றும் அன்போடு உங்களுக்கு வலியுறுத்தி வாய்ப்பு கொடுத்த இந்த அறக்கட்டளையினுடைய CEO அன்பு சகோதரர் டாக்டர் பிரபா அவர்களுக்கும், இங்கு இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும், இந்த பல்லடம் Wetheleaders ஃபவுண்டேஷனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அக்கா ஜெயபிரபா அவர்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா.